ஐயா வணக்கம் முதல் முறையா நான் வடல பயணம் போகணும்னு ஆசைப்பட்டேன் அப்போ போகும் போது இன்றைய விதை நாளை வச்சும் சமூக நகரக்கட்டையின் சார்பாக தான் அவங்க கூட முதல் முறையா வல்லூர் பயணம் வந்தேன் அப்போ வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்கும் போது நான் ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆனேன் எப்படி ஜீவகாரணம் செய்யல இருந்து எவ்வளோ ரொம்ப உள்ளார்ந்து சொன்னீங்க எனக்குமே அந்த விஷயம் ரொம்ப ஆழ்ந்து நான் சின்ன வயசு தவம் தியானம்லாம் செய்யும்போது செய்யும் போது நான் ரொம்ப அதுக்குள்ள ஆழ்ந்து போயிருக்கேன் நிறைய விஷயங்கள் லைவா பார்ப்பேன் உணர்வேன் நான் யாருகிட்டயும் அதை ஷேர் பண்ணதில்லை நீங்க சொல்லும் போது நான் உணர்ந்த விஷயத்த நிறைய சொல்லீங்க அதை தானே சொன்னீங்க அது எப்படி சொன்னீங்கன்னு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் அதை கண்டென்ட நீங்க உள்ள போய் பாக்கணும்னா வீடியோஸை பாருங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்க அப்போ அதை நீங்க உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் அந்த சேனல்ஸ் எல்லாம் போய் பார்க்கும் போது பாத்தீங்கன்னா நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன் அப்போ எனக்கு உள்ளாத தோண ஒரு விஷயம் என்ன நீங்க எப்படி உங்களோட முதல் பயணம் இதுல எப்படி இருந்திருக்கும் எதை தோன்றக்குள்ள இருந்திருக்கும் நீங்க எப்படி இந்த பயணத்துக்குள்ள வந்தீங்க அது கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு சரி கரெக்டாக வணக்கம்மா பாத்தீங்கன்னா இப்போ முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினேழு அதனால நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு இப்போ நார்மலான வாழ்க்கையை வாழும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இப்பவுமே பஸ்ல ட்ரெயினில் ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது ஃபேஸ்புக்கில் நான் வந்து ஒரு வீடியோ பார்க்குறேன் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பறவைங்களா தண்ணி இல்லாமல் ஒரு ஆயிரம் பறவை கீழே வந்து கிடையாது தண்ணி இல்லாமல் இறந்து போச்சு ஒரு வாசனை போட்டிருக்குது தண்ணி இல்லாதனால இந்த பறவை இறந்துச்சு உங்களால் முடிஞ்சா தண்ணி வைங்க அப்படின்னு ஒரு வாசனை தான் போட்டிருந்தது அதை பார்த்த காலமே எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இது எல்லாருக்கும் வருமானு தெரில எனக்குள்ளே அந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு என்ன தோணுச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வாழ்றோம் இந்த வயசு வரையும் தேகத்தை ஒன்று வாழ்ந்துருக்குறோம் நம்ம வாழ்ற ஒரு பகுதியில் ஒரு சிறிய ஜீவராசிக்கு தண்ணி இல்லாமல் அது இறந்து போகணும்னா நம்ம வாழ்றதே வேஸ்ட்டுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே தோணுச்சு உண்மையிலே அது எனக்கு தோணுச்சு தோணை உடனே நம்ம நான் ஒரு வெல்டிங் வளர்ப்பேன் வெல்டிங் வளர்ப்பு தான் அதுக்கு எதனால் செய்ய முடியும் தானே அப்படின்ற என்ன வந்துச்சு இப்போ மரத்தோட சைஸ் எல்லாமே ஒரு தெரியும் எவ்வளோ பெருசு இருக்கும் எந்தெந்த கிணத்துல இருக்கும் சரி அதுக்கு நம்ம கிளாப் ரெடி பண்ணி நம்ம ஒரு டைட் பண்ணி அது ஒரு பாத்திரத்தை வச்சு வெல்டிங் பண்ணி அதில் தண்ணி ஊற்றினா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுனது என்னோட அறிவுக்கு நான் இருந்த நான் எனக்கு இருந்த சிற்ற அறிவுக்கு நான் போகிற அந்த வேலைக்கும் என்னோட சூழ்நிலைக்கு அறிவு வந்துச்சு இதை செய்யலாம் செஞ்சாது இந்த பிரச்சனை சால்வ் அவருக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா தோணுச்சு தோணை கிழமை செய்ய ஆரம்பித்த கூட அந்த அன்பர்கள் எல்லாருமே நான் சொன்ன உடனே எல்லாரும் சேர்த்துக்கிட்டாங்க இப்போ என்கிட்ட ஒரு சின்ன கண்ணிருக்கு இயல்பாக நான் எல்லாரையும் அன்பாக பார்த்துப்பேன் நிறைய விஷயம் என்னால் என்ன முடியுமோ அதை ஹெல்ப் பண்ணுவேன் மேக்ஸிமம் எல்லோரும் கேர் எடுக்கிற தன்மை இயல்பாக என்கிட்ட இருக்குது அதனாலேயே நான் முன்னாடியே எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ரொம்ப என் அன்பாக இருப்பாங்க நான் அவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக இருப்பேன் அதனால் ரொம்ப ஈர்ப்பு அதிகம் நம்ம எதனா சொன்ன உடனே செய்வேன் செய்கிறேன்னு சொல்லுவாங்க அது இன்னும் புது ஆகிடுச்சா அது இயற்கை எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருக்க போல நான் அப்போ சொன்ன உடனே கூட அந்த அன்பை நான் செஞ்சு தரேன் முதல்ல நான் சொன்ன உடனே செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னால் ரொம்ப பதினொரு ஒரு அன்பு இருந்தார் அவர் நான் சித்தி தாண்டார் மற்றபடி கூட இருந்தவங்களும் அதுக்கு எல்லோருமே துணையாக என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றோம் அப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் கிட்டத்தட்ட நம்ம திருவத்தூர்லேருந்து நம்ம தாம்பரம் வரைக்கும் ஃபுல்லாக பற்றினா நீர் எந்தெந்த மரம் வீடு அனைத்துமே எங்கெங்கே ஆஃபீஸில்ங்க வீட்டில் தெருவத்தகிற மரத்தில் எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு சொல்லி எக்ஸ்கூஸ் பண்ணி இந்த நீர்கிணத்தை வச்சு தண்ணி ஊற்றி இதை பண்ண ஆரம்பித்தோம் அதை பண்ணும்போது செம மாற்றங்கள் எல்லோரும் எல்லாரும் எங்களை வாழ்த்து இந்த செயலை செய்யும்போது நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதை பாராட்டாங்க கூப்பிட்டு கை கொடுப்பாங்க எங்களை இங்க வந்து பண்ணணும்னு சொல்லுவாங்க நிறைய விஷயம் இதெல்லாமே ரொம்ப நல்ல இம்ப்ரஸ் பண்ணிச்சு ஏன்னா அந்த கர்னியா இருந்தா என்ன நடக்கும்னு பாருங்க இப்போ நம்ம கர்ணியில் செயல செய்ய போகிறோம் எல்லாரும் நம்மளை பாராட்டுறோம் இதை முக்கியமாக பாத்தீங்கன்னா சண்டே சுத்தம் போனாங்க சண்டேன்றது நாங்கள் வாரம் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இதுக்கான வேலையும் பார்த்துட்டு சண்டேல தான் எல்லாருமே பிக்ஸ் பண்ண நாங்கள் இப்போ அந்த பிக்ஸ் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீ அந்த ஒரு நாள் நான் எல்லாரும் கூட்டுன்னு போவோம் நம்ம நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கிட்ட தான் ஒரு ஏழு பைக் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கட்டிட்டு எங்கே போறோம் என்ன பண்ணும்போது தெரியாது ஆனால் தெருவி கேட்டு கேட்டு கொடுக்கணும் இதுதான் பர்பஸ் அதுதான் போகணும் நாங்கள் முன்னாடி போய் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு பண்ணி இதே போல் பண்ணிவிட்டு அங்கே போய்ட்டு வரும்போது ஈவினிங் தான் உங்களுக்கு காலையில் நாங்கள் ஒன்பது மணிக்கு கிளம்பிட்டோன்னா இதுக்கான தேவையான வேலை இருந்தாலும் நடக்கும் சண்டே காலையில் கிளம்பிடுவோம் இதை போய் நாங்கள் பண்ணிட்டு வரது ஈவினிங் ஆகும் ஆனால் செய்யும்போது எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு மேலே லீவ் போகிறது எது பண்ணாலும் எல்லாரும் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாங்க எல்லா மனிதர்களும் சரியான செயல் சூப்பர் யாரும் செய்ய மாட்டாங்க நிறைய பேர் ஃபுல்லாக அப்போ செட் பண்ணி டிஸ்கிரில் ஒருத்தர் கூட பண்ணிக்கலாம் ஏன்னா எல்லாருக்குமே கருணை குணம் இருக்குது எல்லாருக்கும் அன்பு இருக்குது அது வெளிப்பட்டது நாங்கள் செயலை செய்யும்போது நாங்களும் அப்போ தான் முதல் முறையாக எல்லோரும் அன்பாக படம் நாங்களே அதிகம் பார்க்குறோம் அப்போ தான் அந்த இயற்கை வந்து இந்த ஒரு ஜீவராசி இறந்து போய் நம்ம ஒரு பாடத்தை கொடுத்துருக்குது நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் இப்போ எல்லோருக்கிட்டே அன்பு வெளிப்பட்டது எங்களுக்குள்ளே இருக்கிற இயல்பாக இருக்கிற குணங்கள் போய் சரியாக நல்ல நல்ல குணங்கள் அதிகமாக வர இப்போ நாங்கள் இயல்பாக வாழ்றோம் இல்லையா பட் இப்போ நம்ம கோவம் இருக்கும் நம்ம சாப்பிட்ற குணம் பழக்கலாம் நம்ம ட்ரிங்ஸ் நிறைய விஷயம் எல்லாமே இருக்குது ஆனால் இந்த செயலை நாங்கள் டீப்பாக செஞ்சுட்டே போகிறோம் இந்த தண்ணி வைக்கிறது பட் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தையும் பார்த்து வெறும் தண்ணி வச்சா அப்படி தானியம் வைக்கலாம்னு தோணிச்சு அதுக்கு ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுறோம் அதை ஆட் பண்ணி அதே செய்ய ஆரம்பிக்கும் இதை செஞ்ச ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு கூட நபருக்கு எல்லாருக்குமே நல்ல இது இதுவே இந்த நம்ம இந்த பூமியில நார்மலாக வாழ்றோம் ஒரு மனிதனா வாழ்றோம் நம்ம உடல மாற்றம் எல்லாம் வருமான நமக்கு தெரியாது இது நம்ம யோகம் தவம் தியானம் பண்றோம் அவங்களோட அவங்களோட பார்ட்டி வேற மாதிரி இருக்கும் நம்ம இயல்பான வாழ்ற வாழ்க்கையோட தன்மை வேறு மாதிரி இருக்கும் நம்ம மனிதன் நம்ம வாழ்கிற இவங்க எல்லாம் யோகம் யோக தவன் ஏதோ ஒன்று பார்க்குறேன் ஏதோ ஒன்று உணர்றேன் இவன் உடல் இப்படி நிறைய விஷயம் சொல்லுவாங்க நம்ம அதை கண்டட்டே கிடையாது ஆனா இந்த செயலை செஞ்ச ஒரு ஆறு ஏழு மாசத்துக்குள்ள என் உடல் ஒரு பெரிய மாற்றம் வருது என்னன்னா இப்ப சும்மா பேச்சு இது என்னன்னா இது எல்லாருக்கும் ஆனதுல இதை செய்யும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் ஷேர் பண்றேன் இது எல்லாரும் இப்போ செஞ்சுதான் வாங்கணுமாற கட்டாயம் எல்லாம் எனக்கு தெரியாது ஏன்னா ஏற்பட்ட அனுபவத்தை ஷேர் பண்றேன் இது இதை மட்டும் புரிஞ்சுக்க நல்லா ஏன்னா இது வந்து இப்போ நம்மள அப்படி தான் செய்யணுமா நம்மளும் அப்படிதான் போகணுமா நினைக்கக்கூடாது ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரிலாம் இருக்கும் இப்போ அதை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் மாமி சாப்பிடும்போது எனக்குள்ள ஒரு விஷயம் தோணுது நீ உன் சரியா நீ சாப்பிட்றேன்ற மாதிரி ஒரு விஷயம் எனக்குள்ள இன்னொருவா கேட்டது கேட்ட கிழமே அப்போ அங்க சாப்பிடக்கூடாது அது இதுவே சாப்பிட்ட சொன்ன ஒரு விஷயமே வாங்கன்னு சொல்லுது அதெல்லாம் எனக்கு ஈஸி ஆயிடுச்சு நான்தான் அந்த மாமி சாப்பாடு நிறுத்தேன் அது நிறுத்தின கொஞ்சம் ஒரு ஒரு உள்ள பாத்தீங்கன்னா இந்த பால் சர்க்கரை தேர் தயிர் இதெல்லாமே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்ப கூட அன்பர்லாம் நம்மள கேட்குறாங்க இதை மட்டும் சாட மாட்டேன்ட்டா இதில் கூட ஒரு உயிர் தான் இதுக்கும் வலிக்கு தானே அப்படின்னு கூட சர்க்கிள செய்கிறவங்கள கேட்கறாங்க இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது இயல்பானுக்கு வந்துச்சு நான் விட்டுட்டேன் இதுக்கப்புறம் வந்து இவங்க தெரிய வைக்கிறாங்க இந்த நிகழ்வு நடக்குது அதுல அவங்க புரிய வைக்க அவங்க எனக்கு புரிய வைக்கிறாங்க நீ இப்ப இது மட்டும் சாப்பிட மாட்டேன்ட்டா அப்போ பால் மட்டும் ஒரு மாட்டு வந்து வரலையா அது ஒரு குழந்தைக்கு கொடுக்குறது தானே அது அதை நீங்கள் சாப்பிட சரிதானா இப்போ நீ மட்டும் இவ்வளோ விட்டு இதை மட்டும் சாப்பிட்றது இல்லைன்னு கேட்கறேன் அவங்க எது கேட்கறாங்கன்னா இது விட்டுட்டேன் இது விட்டுருவான்னு கேட்டாங்க ஆனால் அது வைக்கிறதுக்கு அவங்க இயற்கை அவளை வச்சு தான் அந்த வேலையை பார்த்துருது அவங்க சொன்ன கிழம நான் அந்த பால் தேன் இப்போ அவங்க சொன்னோம் எனக்குள்ளே அந்த புரிதல் இருக்குது ஏன்னா இப்போ நான் கருமையை நோக்கி போறேன் இல்லையா எல்லாத்தையும் நான் ஊன்றி போய் பாக்க ஒரு தாய் அந்த ஒரு ஒரு நம்மளோட தாய்க்கு பால் வர்றதப்போ நம்மளை இன்னொரு தாயா இருந்து காப்பாத்தினது பசுமாட்டு இப்போ நம்ம அதே விஷயத்த நம்ம தாயார்ந்த ஒரு விஷயத்த இப்போ நம்ம டேஸ்ட் கோஷமோ ருசி கோஷமோ நம்ம சாப்பிட்றதுனால இன்னைக்கு அந்த தாயெல்லாம் ஒரு ஃபேக்ட்ரியில வச்சு அடைப்பி வச்சு பாலா வித்துணும் அவனுக்கு தேவை பால் சீசு தேவையான எண்ணெய் இதெல்லாம் இத்து அதில் பண்றாங்க இப்போ என்னாச்சு அது ஒரு ஜீவராசி அது இயற்கையா சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு பொருள் இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஷினர்ல ஒரு இரும்பு பொருள் மாதிரியும் ஒரு சாதாரண மெட்டல் மாதிரி ஆயிடுச்சு இப்போ அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துறாங்க காரணம் காசு அவங்களுக்கு தெரியாது இதெல்லாம் யூஸ் ஆகுது எல்லாருமே யூஸ் பண்ணுறதுனால அவன் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறான் நம்ம இது எல்லாரும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் எனக்கு ஏதோ அர்ஜென்ட்டு தேவை மாதிரி குழந்தைக்கு தேவையில்லை ஒரு மருத்துவத்துக்கு தேவைன்னு யூஸ் பண்ணினா இதெல்லாம் பிஸ்னஸுக்கு போகாது நம்ம இயந்திரமான அது இயந்திரமான இருக்காது அதுவும் அளவா இருக்கும் நம்மளுக்கு தேவையான சத்தோட பாலம் கொடுக்கும் நம்மளோட இயல்பாக கொஞ்சம் இருக்கும் இப்போ நம்ம வந்து ஒரு சந்தோஷ கோஷமோ ஒரு ஜாலி கோசமோ ஒரு ஆடம்பரத்து கோஷமோ நம்மளுக்கு பால் சாப்பிடுவேன் நான் தேன் சாப்பிடுவேன் நான் நெய் சாப்பிடுவேன் நான் வெண்ணெய் சாப்பிடணும் போறதுனால நீங்கள் அது ஃபேக்ட்ரி ஆகி அதுல காசு இட்டுற அளவுக்கு நம்மள்கிட்ட சூழல் வந்துச்சு இப்படி கடினமான சூழல் போகுது நம்மளுக்கு எனக்குள்ள இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சு அதனாலே நான் பண்ண அந்த பாலைட்டோம் அதே போல் தேன் தேன்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தேன் கூட மருந்து கோஷம் எந்த ஒரு பொருளை எடுத்து நீ சாப்பிட்டா கூட ஓரளவுக்கு உண்ணது ஏன்னா வேற வழி இல்லைன்னா இப்போ யார் ஒருத்தரும் வழி இல்லைன்னா அதை செஞ்சு குணப்படுத்தலான்றது ஒரு தாட் செய்த கட்டாய கட்டாய் ஒண்ணும் பண்ண முடியாது ரெண்டும் ஒன்று தான் அப்போ அது செய்யமா தெரியாது நீங்கள் அது சே தேனை வந்து சும்மா சுவையக்கோசமோ அதுக்கு நீ எடுத்து தேனை சாப்பிடும் போது தேனுன்றது ரொம்ப முக்கியமான பொருள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேனீக்கு இல்லை எங்கள் மகத்தை நடக்காது இப்போ இதெல்லாம் நிறைய வீடியோஸ்ல கேட்டிருக்கேன் ரெண்டாவது நான் உள்ளுணரும் உணர்ந்தேன் ஒன்று ஒன்னு என்னெல்லாம் வந்து நிறைய விஷயம் இந்த கருணையில் அதிகமாக டீப்பாக போகும்போது ஒரு ஒரு ஜீவராசியாக நம்ம மாறலாம் இப்படி இருக்கோன்ற கற்பனை அதிகமாக பண்ணுவேன் ஏன்னா இதே என்னோட பயணமாக போகுது அந்த கற்பனை அதிகமாக போகும்போது அப்போ அந்த தேனி எப்படி இருக்கும் அதோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அவங்க சொல்கிறத அல் அந்த ஆந்திர உள்ள போய் பார்ப்பேன் நீங்கள் என்ன தான் கேமரா வச்சு எடுத்து ஒரு ஒரு ஜீவராஜரோட கண்டட்டை நீங்கள் அந்த தேனியாக நீ மாறி பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லை அந்த வித்தியாசம் என்னால் உணர முடியும் ஏன்னா இதே என்னோட பயணமும் ஆச்சுதான் உணர ஆரம்பிச்சுட்டேன் அந்த உணர்வு நீ இந்த தேன் சாப்பிட்றது பால் சாப்பிட்றது நீ சக்கரை சாப்பிட்றது கூட எங்கேயாவது சொல்கிறாரு சக்கரில் கூட எலும்பு கலக்கிறாங்களா நீ அதை சாப்பிட்லாமா இதோட சாப்பிட மாட்டேங்கிறான் அதோட அதிகம் நிப்பாட்டு இது எல்லாமே நம்ம பண்ணுறாங்க நம்ம இதெல்லாம் நீ நிறுத்தின ஒன்றும் மாற்றம் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாது நிறுத்த வேலையை பார்த்துட்டாங்க நிறுத்த என்னோட உடல்ல பெரிய மாற்றம் வருது இப்ப இந்த உடல் சுமார் லைட் எமிட் பண்ணுமா அப்படின்னா இப்படிதான் நம்ம கண்டிப்பாக இருக்கு ஆனா நான் இந்த செயலில் ஊறி போயிட்டே இருக்கிற இந்த ஜீவகாரியை பண்ணி ஆழ்ந்து போயிட்டே இருக்கிறேன் என் உடம்பெல்லாம் லைட் எமிட் பண்ணும் நான் எப்படி இருக்கும் பாருங்க ஒரு கண்ணாடி தலைவாரு நெத்திருந்து ஒளி வரும் அந்த ஒளி எனக்கு தோணும் என் இப்போ இவ்வளவு எப்படி இருந்தா இது இதுக்கப்புறம் நான் வந்து மொபைலில் வீடியோ பார்க்க இந்த யோகா சம்பந்தப்பட்டது தானா இது வரைக்கும் பார்க்காதமா அந்த செல்லு அது எடுத்து பார்க்கறது வந்து அதை பார்க்குறீங்க அதை பார்க்குறேன் அதை பார்க்கும்போது பண்ணுங்க பிள்ளைங்க செஞ்சு அவங்க மாற்றம் வரன்றான் என்ன புதுசாக சரி உக்காந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க என்ன சொல்லுவாங்க அதே மாதிரி உடலில் நடந்து ஏன்னா வரலாறு ஒரு விஷயம் போட்டு பாருங்க கருணை அறிவியல தெளிந்தவருக்கு உயிர்க்குமே கடல் வழிபாடுன்னு போட்டுருவாரு மோச்சி வீட்டின் திறவுக்குள் ஜீவகாரணி போட்ட அவரு அப்போ நான் தெரிஞ்சே தெரியாமையோ இந்த கருணையான செயலியை டிபா செஞ்சிருக்கேன் அப்படி செய்யும் போது எனக்குள்ளே பெரிய மாற்றம் இப்போ அவரே உடலை வந்து லைட் பாடியாக மாற்றினாங்க இப்போ அதில் ஒரு சிறிய விஷயத்த நான் உணர ஆரம்பிச்சிட்டேன் என்னால் அது புரிஞ்சிச்சு ஒரு வளர் போட்டுப்பேன் என்ன தான் காட்டில் உட்காந்து நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் தவ கூட உங்களுக்கு ஒரு சு ஒரு சுத்த உஷ்ணம் ஏற்படும் அந்த உஷ்ணம் வந்து ஒரு சிறிய ஒரு மாற்றத்தை ஒரு சிறிய அனுபவத்தை ஒன்று கொடுக்கும் ஆனால் பெரிய அனுபவத்தை அதனால் கொடுக்க முடியாது ஏன்னா அன்பு கருணை தான் அதை கொடுக்க முடியும் ஏன்னா அதுக்குள்ளே ஒருமைன்னு ஒன்று இருக்குது ஒன்னுசுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த செஞ்சால் வரக்கூடிய ஒரு அனுபவத்தை நான் இந்த வீட்டில் இருந்து ஜீவகாரணம் பண்ணியே ரொம்ப ஆழ்ந்து ரொம்ப ஒத்துமையோட ஒருமையோடு எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது போது என் உடல் ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சுன்னா செயல் தான் அந்த நம்ம செய்ய வேண்டிய அனுபவத்தை மட்டுமே அத்தை அப்ப அதை நம்ம வாழ்ந்து செய்யணும் இப்போ நம்ம நீர் என்ன மட்டும் வச்சு தானிய கூட எழுப்பணும் அப்புறம் தானிய கூடணும்னு எழுப்பணும் அப்புறம் தங்கத்தை உயிருந்து எழுப்பணும் இப்ப இல்லைன்னா நமக்கு என்ன தேவை மனிதனுக்கு ஒரு மனிதன் வாழணும்னா உனக்கு இருக்க இருப்பிட வேணும் உன்ன வினை வேணும் குடிக்க தண்ணி வேணும் இது மூணுமே ஒரு பறவைகளுக்கு தேவைதானே அப்படின்னு தோணி இப்ப அதை மூணு செட்டப் செஞ்சு அதை கொஞ்சம் இன்னும் ஃபர்தர் பண்ணி செய்ய ஆரம்பிக்கும் இப்போ அதை செய்ய ஆரம்பிச்சோன்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய இடத்துல போக மாட்டுது அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம் இதுக்குன்னு ஒரு போஸ்டர் ஒன்று போறோம் முதல் முறையா இந்த மாதிரி தானிய கூடு நீர் கிண்ணம் தங்குற வீடு யாருக்கு ஒண்ணும் நாங்க ஃப்ரீயா வைப்போம் அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஆச்சு நம்ம திருவத்தூர்ல வந்து நம்ம மவுண்ட் ரோடு வரைக்கும் போஸ்டர் ஓட்டுறோம் நாங்க நைட்டு எல்லாமே கூப்பிட்டு போயிட்டாமா அதை ஒட்டி முடிச்ச மறுநாள் எங்களுக்கு ஃபோன் வருது எல்லாரும் என்ன ஃப்ரீயாக நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோம் சொல்லிட்டோம் எதையுமே நாங்கள் காசு கேட்கும் ஏன்னா எனக்கு நம்மளுக்கு தேவை அந்த ஜீவராசிகள் காக்கப்படணும் அவங்களுக்கு இந்த போய் சேரணும் இது ஒரு காரணம் ரெண்டாவது இதை செய்ய வச்சிட்டோன்னா ஃப்ரீயாகதான் செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இந்த பறக்கத்தை ஏற்படுத்தணும் இதுக்கோசமே இதுக்கோசமே நாங்கள் ஒரு போஸ்டரை போட்டு ஒட்ட ஆரம்பிச்சு மறுநாள் இது போய் மாட்ட ஆரம்பிச்சு கொஞ்சம் மாற்றத்துக்கு கம்மியாகுதுன்றும்போது இந்த போஸ்டரை போட்டு பண்ண ஆரம்பிக்கும் போது இன்னும் சமையாது எல்லோரும் கேட்டாங்க ஏ நீங்களே போஸ்டரை வெட்டி நீங்களே வந்து ஃப்ரீயாக எப்படி மாட்டிட்டு போகிறீங்க ஏன் பண்ணுறீங்கன்னு இப்போ இந்த செயல் செய்யணும்னு இது எதுவுமே யாரு கோசம் செய்யலாம் எங்களுக்கோசம் செய்யணும் என்ன உள்ள நம்ம எல்லாரும் ஜீவராசி யோசனை பண்ணுறோம் அப்படின்னு நினைச்சோம் இது எல்லாமே நம்மளுக்கானது தான் அப்படின்ற ஒரு அறிவு அந்த செயலை செய்யும் போது ஏற்பட்டது அப்போ அந்த செயலுக்கு எல்லாரையும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து செய்யும் போது ஒரு பெரிய இருந்தது அந்த போஷத்தை ஓட்டிட்டு அதெல்லாம் போய் மாட்டும் போது இப்போ அந்த பணி ரொம்ப விரிவாக்கமாக போகும்போது தான் தெருவோத்தகர் உணவு வைக்கணும் அப்படியே தண்ணிக்கு நீர் பறவைக்கு நீர் வைக்கணும்னு ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அதுக்கு நீர் வைக்கிறது அப்புறம் தானிய கூடு தங்கத்துக்கு வீடு அதுக்கப்புறம் பார்த்தா தெருவோத்திர நாய்களுக்கு உணவு வைக்கிறது அவங்க உடம்பு முடி கொட்டி போனா மருந்து வைக்கிறது ரெண்டாவது எங்க எந்த ஜீவராசி இறந்து போனாலும் அடக்கம் இருக்குது ஒரு பெரிய ஒரு ஜீவகாரத்தில் இருக்க அந்த ஜீவராசி யாருமே முக்கியத்துவம் ஒரு மனுஷன் முக்கியம் கட்டாயம் கொடுக்கறது இல்ல இப்பதான் சொல்லுங்க அந்த இந்த ஜீவ அந்த ஒரு ஜீவராசி எடுத்து அடகம் மாட்டோம் பார்த்தீங்களா அதுல வந்து ஒரு பெரிய அனுபவம் ஏன்னா நம்ம உணவு கொடுக்கறது மருந்து கொடுக்கறதுன்றது நம்மளால எல்லாரும் ஏற்றுக்க முடிய விஷயம் ஏன்னா அப்போ ஒரு அதில் வந்து ஒரு நம்ம அன்பாக செய்கிறோம் நிறைய பேர் பண்ணுங்கள் மல்லிகை துடிக்கும் பார்க்கும்போது எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க செய்ய முடியாது யாரும் சொல்லி அனுப்புவாங்க ஆனால் இறந்த உடலை எடுக்க சொல்லி மேக்ஸிமம் யாரும் சொல்ல மாட்டாங்க அதுவும் சொல்லாது ஏன்னா அது உணர்வை வெளிப்படுத்த முடியாது அதனால அது தான் ஜடமாக இருக்கும் எல்லாரும் பார்த்து கடந்து போகலாம் அது கேட்க போகிறது இல்லை ஆனால் ஒரு நோய் விட்டுறதோ இல்லை உடம்பு முடியாத அது கேட்கும் கத்தோம் பாதிய எதோ நோய் உட முடியலப்பா இல்லாத பசியில் கேட்குறப்ப மாங்கலாம் ஆனால் இறந்த உடலை எடுத்து அடங்கும் ஒன்று அதனால சொல்ல முடியாது அந்த ஒரு கண்ணு இருக்குது இறந்து போன எந்த ஜீவராசியுமே அதை எடுத்து அடக்கம் பண்ணும்போது இந்த பக்குவத்தோட இப்போ இதை செய்யும் போது அனுபவம் வரும் இந்த ஜீவராசி எடுத்து புதைக்கும் போது இறந்த போது உடலை எடுக்கும் போது அது நம்ம கிட்ட அது என்ன ஒரு நாயா இருந்தா சத்தம் போது காதல் கேட்குது ஒரு காக்கா இருந்தா அது கத்துறது காதல் கேக்குது ஏன்னா அது உடல் மொத்தமும் உயிரால் கட்டமைக்கப்பட்டு அது இறந்து போய் உயிரோட வகையை கேட்குது கேட்குது அதை நம்ம செய்யும் போது பெரிய ஒரு ஒரு பெரிய அனுபவம் உடல் அளவுக்கு பெரிய மாற்றம் வருது இப்ப நம்ம இன்றைய பெண்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டம் இப்ப அவங்க எல்லாமே பதைக்கிறாங்க அந்த நாயை எப்படி இருக்கணும் அழுகி போயிருக்கும் ஸ்மெல்ல நீங்க கிட்ட தாங்க முடியாது ஒரு ஜீவராசி நம்ம உணவு கொடுக்கும் போதோ இல்ல மருந்து கொடுக்கும்போது அவ்வளவு ஸ்மெல் வராது இருந்துச்சுன்னா அது உடல் ஒரு ஸ்மெல்ல தாங்க முடியாது உனக்கு கிட்ட போனா போவாதுன்னு சொல்லும் கிட்ட போக முடியாது நம்மளால அப்ப நம்ம அதை செய்யும்போது அது இன்னும் ஒரு பெரிய அனுபவத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா நம்ம சொல்றோம் கருணைன்றது வெறும் உணவு கொடுக்கறது மட்டும் அடைக்கலம் கொடுக்கறது மட்டும் இல்ல நம்ம எல்லா செயலுக்குள்ளேயும் கருணி இருக்குது ஒருத்தர் அன்பா பார்க்கறது அன்பா பேசுறது எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்றது எல்லாத்தையும் உயிராக பார்க்கறது எதையுமே ஏற்றத்தாள் இல்லாமல் பார்க்கறது எல்லாத்தையும் ஒருமையா பார்க்கறது இதுதான் கருணையோட உச்சம் வெறும் இந்த செயல் மட்டும் கிடையாது எல்லா செயலையும் எல்லாத்தையுமே உன்னை போலேயும் உன் தன்மை கொண்டு அதை பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களோட ஒரு பெரிய மாற்றம் வரும் உணவை கொண்டு பெரிய மாற்றம் வரும் அந்த அப்படிதான் அந்த செய்யும் போது புரிஞ்சிச்சு ஓ இவ்வளோ மாற்றம் காரணம் இந்த எண்ணம் அதிகமாக இருக்கு

ஏன்னா நம்ம எல்லாரும் கடவுளை நோக்கி ஓடுறோம் இறைவனை பார்க்க முடியாது வலி இருக்குது வலி தாங்க முடியல வழி போகாதான்னு நினைக்கிறோம் துன்பங்கள் நீங்காதான் நினைக்கிறோம் ஆனா நம்ம நீங்காதான் முடியாதா இந்த நடக்காதான் நினைக்கிறதுக்கு பதிலாக நம்மனால என்ன முடியும் நம்ம அந்த கருணையை எப்படி நம்ம திறகு கொடுக்கலாம் எப்படி நம்ம அன்பை வெளிப்படுத்தலாம் ஏன்னா இங்க ஒரே விஷயம் தான் காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை ஒருத்தர் பொருள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம கிட்ட ஒரு விஷயம் அன்புன்னு ஒரு விஷயம் இயற்கை கொடுத்துருக்குது அதை கொடுத்தா பெரிய மாற்றம் வருது நான் நல்லா புரிஞ்சுட்டோம் உண்மையா இயற்கை கொடுத்த கொடை அன்பு அன்புதான் நம்ம நண்பு பிறகுகிட்ட காட்டலாம் நம்ம காசு பண்ண சரி ஒருத்தர் அன்பா பாக்கலாம் ஒரு நல்ல வார்த்தை அவர்கிட்ட நம்ம சொல்லலாம் முடியாதவங்களுக்கு நோய் குணமான நினைக்கலாம் எவ்வளவு ஒரு கெட்டவனுக்கும் அவனும் ஞானியா மாறும் நம்ம நினைக்கலாம் எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ண முடியும் எந்த அளவுக்கு நம்ம எல்லாரையும் ஒன்னா இப்ப நீங்க ஒரு கெட்டவன் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்தா அவனை சேவ் பண்ணணும்னு பார்ப்போம் ஆனா வெளியே இருந்தா அவனை எதுவுமே இல்லாம ஆகணும்னு பார்ப்போம் இது நமக்கு தெரியல நீ எப்படியாவது அவனை விட்டு மாட்டாங்களா எப்படியாவது அவன் சரி பண்ண மாட்டாங்களா இல்ல ஏதாவது காரணத்துல விட்டுற மாட்டாங்களா அப்படி அதே போல என்ன எல்லா உயிருக்கும் நடக்கும்போது எல்லா மனிதருக்கும் நடக்கும்போது என்னத்தர வைக்கணும் அதை பட்டம் தான் வழி அனுப்பி வச்சாலும் படாத இங்க நிக்கிறவங்க நீங்க எல்லாரும் அந்த வழி இவருக்கும் நீங்களும் அவருக்கும் நீங்க விண்ண போவீங்க தெரியாம நடந்த செயலுக்கு யார் என்ன பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு நம்ம கிட்ட அந்த கருணை பெருகும் எல்லாரையும் ஒன்னா பார்க்கவும் ஏன்னா எல்லாமே ஒருமையில தான் இருக்குது எல்லாமே ஒன்னா தான் இருக்குது என்ன சொன்னேன் உடலா பார்த்தாலும் நம்மளோட பேரா பார்த்தாலும் மாறி மாறி இருக்கும் ஆனா நீ உயிரா பார்க்கும் போது ஒன்னா தான் இருக்கு இப்ப கூட பாருங்க ஆராய்ச்சி பண்ணி காட்டுறான் நம்மளோட பூமியை காட்டுறான் நம்ம சூரிய குடும்பத்தை காட்டுறான் அதுக்கப்புறம் பால்வெளியை காட்டுறான் அதுக்கப்புறம் கேலக்சின்னு காட்டுறான் அந்த கேலக்சி காட்டும் போது எல்லா கேலக்சி ஒரே மாதிரி ஒரே மாதிரி அப்ப அந்த கேலக்சி எப்படி ஒரே மாறிதோ அதே போலதான் நீங்க உடலா இருக்கிற நம்ம எல்லாருமே ஒரு கேலக்சி தான் நம்ம எல்லாரும் ஒரு அண்டந்தாண்ட அளவுக்கு புரிதல் ஏற்படுத்துறாங்கிட்ட அது காரணம் இந்த கருண்யான செயலை செய்யும் போது நம்ம அதுவாகவே ஒன்றி செய்யும் போது வர அனுபவம் தான் இது இதைத்தான் சொன்னாரு அந்த உரிமையில் இருக்கும் போது தான் இது நம்மளால எடுத்துக்க முடியும் ஏன்னா ஒருமைனால் ஒன்று தான் அனைத்துமே சேர்ந்தது ஒன்று என்ன சொன்னாலும் இறைவன் ஒருவன் தான் அப்போ இறைவன் ஒருவன் சொல்கிறதுக்கு அர்த்தம்னா ஒன்று தான் ஒன்றும் பார்க்க எந்த அளவுக்கு நீ டீப்பாக ஒன்று நீ உணர்ந்து ஒன்னு நீ பார்ப்போ நீயே இறைவன்ன்றதை ஹண்ட்ரட் உணரலாம் ஏன்னா அந்த உணர்வு இந்த கருணியான செயலை செய்யும் போது ஏற்பட்டது அப்பதான் நல்லா சொல்லிட்டு போடும் அறிவியலையை தெளிந்தவருக்கு உயிர்க்கமே கடல் வழிபாடு மோச்சி வீட்டின் திறவுக்கு ஜீவகாரணமே ஒரு உயிர் நீ அன்பா இருக்கும் போது நீ யார்ன்றது உங்கள்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிய வரும் ஆனால் தான் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கடவுள் தன்மை அட்டன்ற வேறு எந்த செயல்க்குள்ளே அதை பெறணும்னு ஆசைப்படாதீங்க கருமையான செயலை கொண்டு மட்டுமே நீங்கள் கடவுள் தன்மையை பெறுங்க அதுதான் முழுமையா இருக்கும் அதுதான் முடிவா இருக்கும் அதுதான் இறுதியா இருக்கும் அதுதான் இறைவனாகவும் இருக்கும் அதுதான் அன்பாகவும் இருக்கும்னு சொன்னாரு ஆனால் அதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக செயலா செஞ்சு அந்த ஜீவகாரணியை பண்ணி இப்போ அந்த நாயை பொறைக்கிறது ஹாஸ்பிட்டலில் கஞ்சி ஊத்துறது மனிதர்களுக்கு வலிகப் பொருளை எல்லா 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 ஜீவராசியும் கவர் பண்ணி அவங்களோட துன்பத்துல இருந்து எந்த அளவுக்கு எங்கனால அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய செயலை செய்ய முடியுமா செய்கிறோம் செய்யறோம் அதை விட்டுட்டு மனதால் என்னத்தால் நம்ம நினைக்க நினைக்கிறோம் இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போவாங்க பணம் காசு கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது அதை தவிர்த்து இந்த விஷயம் என்னத்தான் நினைச்சா அது கண்டிப்பா நடக்கும் ஏன்னா எண்ணத்துக்கு வலிமை அதிகம் எண்ணத்துக்கு பணம்ன்றது எல்லாமே கொடுத்து அந்த சூழல் தான் தெரியும் ஆனா எண்ணத்தை நீ அதிகமா போட்டுனா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் எண்ணம் போட்ட போன வந்து ஏன்னா எண்ணத்தோட வலிமை அதிகம் ஏன்னா எண்ணம்ன்றதுதான் உணர்வு அந்த உணர்வு உண்மையே அந்த உணர்வு ஒருத்தர் சரியாகணும் ஒருத்தர் மாற்ற வரணும் ஒருத்தர் நியாயம் ஆகணும் ஒருத்தர் மரணம் இல்லாத குருவாக போகணும் நம்ம எல்லாரும் விண்ணப்பத்தை வச்சு அவரும் போவாரு அத வச்ச நீயும் போவே நம்மகிட்ட அந்த ஒருமை இல்லாதனால நம்மளால் அதை வைக்கிறதுக்கு தெரியல நம்பியா உங்களுக்கு பண்ணோன்னு தோணுது ஆனால் நீ கருணியாக இருந்தால் உங்ககிட்ட முக்கியமாக வர்றது ஒன்னுஸ் தான் வரும் ஒருமை தான் உங்கள்கிட்ட வந்து நிற்கும் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கணுன்ற குணத்தை கட்டாயம் வரும் தான் நீங்கள் கருணியான செயலை செய்யுங்க அன்பா இருங்க அந்த அன்பாக இருந்ததுக்கு நம்மளால் செய்ய முடியல கூட கற்பனையிலையும் எனி டைமும் எல்லாத்தையும் உயிராக பாருங்கள் எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க எப்பவுமே பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்க எக்காரத்தையும் நெகட்டிவ் கவுண்ட்ல தேசிட்டு யாரும் போகக்கூடாது அப்படி போகிறது நம்மளுக்கு எந்த கிடையாது பிரயோஜனமெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம போகிறது ரெடியாக இருக்கிறோம் நம்ம நல்லது நடக்கும் நம்ம எல்லாருமே சரியாக நடக்கும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது இப்போ எல்லாருமே இரண்டாம் மாறுவாங்க இங்கே எல்லாரும் நல்லவங்க தான் எல்லாருமே ஞானி தான் நம்ம சொல்கிறது நம்ம கஷ்டப்படுறோம் காரணம் என்னன்னா நம்ம இங்கே பார்க்குற நிகழ்வு பார்க்குறோம் இல்லையா இங்கே நடக்கிற ஒரு தப்பாரு குடிக்கிற இவங்களாம் எப்படி இருக்க முடியாதுங்கிறோம் எல்லாத்துக்கும் காரண சூழல் தான் எல்லாருக்கும் இல்லை குஸ்ட் ரோட்டில் ஒண்ணு எல்லாருக்கும் நோயாளி அவங்க ஆசை இருக்கா எதுக்கு நோயாளி ஆசை இல்லாம எப்படி நோய் வந்ததோ அதே போதும் ஆசலாமே குடி வந்தது அதே போல தப்பான செயல் செய்யணும்னு என்ன வந்தது அப்போ அது காரணம் சூழல் தான் அப்போ அந்த மனிதன்றவங்க காரணம் இல்லை அதை நம்ம வந்து அந்த சூழல மாட்டினவங்க பேசலாம் சூழல் இல்லாதவங்க இப்படி ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அது காரணம் அவங்க இல்லை சூழல் தான் காரணம் அவங்களுக்கு அது பெரிய மாற்றம் இப்போ நம்ம எல்லாரும் இப்போ ஒருத்தவங்க நடக்குதுனும் போது இப்போ அதை தப்பு பண்றாங்க அனுபவிக்க ரெண்டு பேர் இருக்கும்போது இங்கே இருக்கிறவங்கலாம் இப்படி இல்லை இது ரெண்டுமே சரியாகணும் அவருக்கு அந்த அறிவு போயிடணும் இவருக்கு இந்த மாற்றம் அவர் நம்ம சிந்திச்சு சிந்தனை வச்சா அங்கே வந்து கிளியர் ஆகும் நம்ம என்ன பண்ணுறோம் ஐயோ பண்ண தப்பு சே அப்படின்னு நினச்சி சொல்லி அதை பெரிய விளைவு ஏற்படுத்தும் அந்த விளைவுல யாரு உயிரின்ற நம்ம தான் இருக்கிறதுக்குள்ள கண்டிப்பா அதுக்கான காரணக்கா நம்ம நம்ம என்னோம் இப்ப நம்மளே இருக்கிறோம் இப்ப நம்ம இங்க இருக்கிறோம் அங்க எல்லாமே உயிரு ஒண்ணுதான் இது வேற இது வேற இல்ல இந்த ஒன்னு புரிஞ்சிச்சுன்னா நம்ம எல்லார்கிட்டயும் ஒருமை வந்தோம் ஒருமை வந்தா நம்ம எக்காரத்தோட்டும் அடுத்தவங்ககிட்ட ஒரு பொருளும் எடுத்துன்னு ஆசைப்பட மாட்டோம் ஒரு தவறு செய்யணும்னு ஆசைப்பட மாட்டோம் நம்ம எதுவுமே கீழே பார்க்க மாட்டோம் எதுவுமே ஏற்றத்தவளா பார்க்க மாட்டோம் நல்லத பத்தி கெட்டதை பத்தி நம்ம பேச மாட்டோம் எல்லாத்துக்குள்ளேயும் சரி இருக்குன்னு நம்மளால புரிஞ்சிடும் ஏன்னா அதுக்குதான் உரிமை அந்த ஒருமை விளங்கிச்சுன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு தெரிஞ்சா என்ன ஆகும் நம்ம எல்லாருக்கும் எல்லாமே சமம் கொடுக்கும் எதனா ஏற்றத்தாழ் எனக்கே நான் விஷயம் செய்யும் எப்படி செய்யணும் எல்லாருக்கும் செய்யும் இந்த எம்மை எல்லாருக்கும் அந்த ஒருமை விளங்குச்சுன்னா இங்க ஏற்றத்தாள் நீங்கிடும் அப்பன்னா உனக்கு நல்லது கெட்டதுன்னு ஒன்னு இல்லாம ஒரே சரி சரிசமத்துக்கு வந்துடும் இல்லாத பட்டவன் இருக்கப்பட்டவன்ற ஒரு சூழ்நிலை இல்லாத போயிடும் இங்கே கோயில்கள்ன்றது தேவைப்படாது இருக்கிற இங்க வாழ்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் கோயிலாத்தான் இருக்குது எல்லாருக்குமே புரிஞ்சிடும் அப்ப எல்லாருக்கிட்டையும் ஒருமை விளங்குச்சுன்னா வல்லாறு சொன்ன மாதிரி இங்க எல்லாருமே மரணம் இல்லாத பெருவாளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போக முடியும்ன்றதா உண்மை அதுக்கு ஒண்ணும் இல்ல நம்ம கிட்ட வரணும் தான் வரணும் அந்த ஒருமை வரணும் நம்ம கிட்ட கருணை அதிகமாகணும் கருணை அதிகமா நம்ம எல்லா உயிரும் நம்மளை போல நம்ம பாக்கணும் இந்த இப்படி நம்ம பாக்க ஆரம்பிச்சா இந்த உடல் பெரிய மாற்றத்து போகுது போது இப்ப நான் இவ்வளவு பேசுறேன் எனக்கு படிக்கவும் தெரியாது என்னால எதையும் என்னுடைய போன் நம்பரே எனக்கு தெரியாது இப்ப இவ்வளவு என்னால பேச முடியுதுன்னா காரணம் என்ன கருணைன்ற ஒரு செயல் தான் ஆமா அப்ப அதே கருணை நம்ம எல்லாரும் செஞ்சா அப்ப எல்லாருக்குள்ள எவ்வளவு பெரிய மாற்றம் வரும் உண்மைங்கயா இப்போ அந்த மாற்றம் தான் நம்மளுக்கு இங்க எல்லாமே சரி ஆகும் ஏன்னா வலிக்குது நம்மளுக்கு தான் வலிக்குது நம்ம நம்ம தான் கத்துறோம் இது நமக்கு தெரியல அவங்க கத்துறான்னு நினைக்கிறேன் அவன் ஆமா இப்ப அந்த ஒன்னு சொந்தனா நீ யாரையும் வலிக்க சொல்ல மாட்டேன் எல்லா வழியும் இன்னுக்குதான்ப்பா அப்படின்னு சொல்லி இப்ப எனக்குள்ளதான் தோணுது நான் நிறைய இடத்துக்கு போவேன் ஒரு சிலத்தை போகும்போது அவங்க வலி அப்படி எனக்குள்ள வருது இப்படி வருமானம் வரும் பிற உயிர் போற வழியை நீ அடைந்து விளக்குகா மகிழ்கு போட்டுருவாங்க இப்ப அந்த உயிர் போற வழி அந்த வழியை நான் அடைறேன் அடைஞ்சு அது எப்படி நான் விளக்க விடணும் எப்படி அதை விளக்க விடணும்னு எனக்குள்ள எண்ணம் தோணுது அதனாலதான் நிறைய விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த உலகம் ஏக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் அந்த அளவுக்கு போயிடுச்சாரி இந்த ஏக்கம் இருக்கும் அப்ப இந்த ஏக்கம் இல்லாம இருந்தா உலக உயிர்கள் இல்லாம இருக்கும் உலக உயிர்கள் இருந்தா வலி வேதனை இல்லாம இருக்க முடியும் நம்ம இல்லைன்னா இது இருக்கிற வரைக்கும் இந்த ஏற்றத்தாள் இருக்கிற வரைக்கும் வலி வேதனை நம்மள வந்து ஒரு செயல் தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டு போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும் அப்ப இதுக்கு ஸ்டாப் பண்ணணும் ஏன்னா எல்லாமே நான் நானாயிட்டேன் எல்லாமே தான் சுகமாகிறதுனா தான் நான் ஏன் சுகமா இருக்கணும் நான் ஏன் வழியாக இருக்கணும் எனக்கு தேவையில்லைன்ற ஒரு எண்ணமே பெருசாக உதிக்க ஆரம்பிக்குது இந்த என்ன வருமானா நான் இருக்கிற சூழலுக்கு நான் செய்யற வேலைக்கு நான் இருக்கிற கிணக்கலாம் பண்ண முடியாது ஆனால் ஜீவகாரணியம் பண்ணா நீ உச்சக்கட்ட ஞானியோட முழு அறிவும் பெறலாம் இந்த உலகத்துக்கே முழு மாற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய சூழலை உன்னால சொல்ல முடியலை ஏன்னா இங்கே வார்த்தைகள் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்றது வார்த்தைக்கு உள்ள வலிமை வேற எதுக்குமே கிடையாது இப்ப அந்த வார்த்தை என்னன்னா எல்லா உலக உயிர்களும் நித்தியமான பேருமத்துல போய் வாழணும்னு எனக்கு ஆசை ஏன்னா எல்லாமே நானா இருக்கல அப்ப இங்க என்ன நடக்கணும் இந்த ஏக்கன்றது இல்லாம இருக்கும் எல்லாரும் இந்த லவ் எல்லாருக்குமே அந்த லவ் எல்லாருக்கும் தெரியணும் எல்லாரும் ஒன்னா தான் அறிவு போடணும் புரிஞ்ச கடமை இது ஏங்காது நீ எதுக்கோசம் யாரையும் காயப்படுத்த மாட்டேன் எதுக்கோசம் எடுத்துக்க மாட்டேன் இந்த நான் காயப்படுத்திக்க மாட்டேன் எனக்கே நான் எது பண்ணிக்க மாட்டேன் எந்த விஷயம் செய்ய மாட்டேன் நான் எவ்வளவு பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கணும் எனக்கான உயர்ந்ததே கண்டிப்பா நினைக்கிறேன் இப்ப நினைப்பீங்க இல்ல அப்ப எல்லாரும் அதே போய் நினைக்கணும்னா இப்ப இங்க எல்லாமே நீங்க ஆயிட்டீங்க இப்ப உங்க நினைப்பு நடக்கணும்னு என்ன பண்ணுங்க அப்போ சுத்தமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அந்த நினைப்பு தான் இருக்கும் இதுதான் இந்த உலகத்தின் இறுதியாக இருக்கும் எல்லா நித்தியமான வாழ்கிறதுக்கு இதுதான் ஒரு வழியா இருக்கும் நம்ம எல்லாரும் கருணை செயலே செய்யும் ஒரு பெரிய மாற்றம் வரும் இத வந்து நம்ம செயலாகவும் செய்யலாம் கற்பனையா பாவனம் பண்ணலாம் அதை பண்ணும்போது பெரிய மாற்றம் வரும் ஏன்னா இந்த உடல்ல அன்புல கொண்டுதான் இந்த உடல் பெரிய மாற்றத்தை வரும் ஏன்னா நம்மகிட்ட உணர்வு இருக்குது கோபம் கர்வம் ஆணவம் இது எல்லாம் எல்லா உணர்வு இருக்குது ஆனால் உணர்வுன்றது ஒன்று தான் இது பலவாக இருக்குது ஆனால் நம்ம கிட்ட அன்புன்னு ஒன்று வரும்போது இந்த உணர்வு ஒன்று கூடியும் இவ்வளவு உணர்வும் ஒரே உணர்வாக மாறும் அது அன்புன்ற உணர்வாக மாறும் அந்த உணர்வு நுட்பமானால் இந்த உடலில் சிரசு உச்சிக்குள்ளே சிறசு உச்சின்றதான் அந்த அங்கே நடக்கிற நிகழ்வில் ஒன்றால் புரிஞ்சிக்க முடியும் புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வுமும் இந்த பூமியில் நடக்கிற அனைத்து நிகழ்வும் ஒன்றுன்னு உன்னால தெரியும் எனக்கு தெரியும் அந்த அளவில் எட்டாரியும் வந்துருக்குது இப்போ அது ஒன்று தெரிஞ்சதுனால இப்போ இங்கே அனைத்துமே நான்காவது புரிஞ்சிச்சு அப்போ எல்லார் வழியும் என் வலி எல்லா சந்தோஷம் என் சந்தோஷம் எனக்கு சந்தோஷமும் வேண்டாம் எனக்கு வலிமை வேண்டாம் எல்லாரும் ஒரே விஷயம் எல்லாரும் பியூர் அன்போட ஒன்னு கூடி ஒரே பொருளா மாறி ஒன்னஸ்ஸா மாறி எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போய் நித்தியமான பெருமிதலையை அடையணும் இதுதான் இந்த கருணையான செயலை செய்யும் போது ஏற்பட்ட அறிவு இது உலக உயிர்கள் அனைத்துக்குமே நடக்கணும்ன்றதுதான் எங்க எண்ணம் இதுதான் இன்றைய விதை நாளை வருஷத்தோட முழுவதுமான செயலும் இது நடக்கணும்ன்ற முழுவதுமான எண்ணமும் இதுதான் இதுதான் இப்ப போயிட்டு இருக்குது இந்த கர்னியான செயலை செய்யும்போது பெரிய மாற்றங்கள் வருது இது எல்லாருக்கும் இந்த மாற்றங்கள் கட்டாயம் வரும் கர்னியா இருந்தா நன்றி வணக்கம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க நன்றி